Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். சற்று முன் வெளியாகிய பரபரப்பு தகவல் ஒன்று. கொழும்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து, முற்றாக எரிந்து சேதமான வீடு உட்பட வர்த்தக நிலையங்கள். வெளியான பரபரப்பு. அங்கொட சந்தையில் உள்ள வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கும் வர்த்தக நிலையம் ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தீப்பரவல் தற்போது அருகிலுள்ள இரண்டு கடைகளுக்கும் பரவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு வர முன் அந்த பகுதி மக்கள் தீயை அணைக்க பெரும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதும் தீ வேகமாக பரவியமையால் கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது கோட்டை நகர சபையின் இரண்டு தீயணைப்பு வாகனங்களும் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. சம்பவத்தில் வீடு மற்றும் கடையொன்றும் முற்றாக எரிந்து நாசமாகி உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. கொழும்பு அங்கொடை சந்தியில் உள்ள கார் உதிரி பாகங்கள் உற்பத்தி நிலையத்திலே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற இலங்கை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam T V ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.